Friends, Poongatru Thirumbuma அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதிரடியாகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் எபிசோட்ல குமரன் Anandi கொடுத்த ஆர்டர்லாம் நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணுங்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க. இன்பா வந்து அதை எப்படியாவது வீணாக்கணுங்கிற மாதிரி செஞ்சாங்க. குமரன் அதை கண்டுபிடிச்சிட்டாரு. ரொம்ப கோவப்பட்டு பேசி அனுப்பிச்சதுக்கப்புறம் ஆனந்திக்கு அந்த ஆர்டர்லாம் நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணுங்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கத்து Anandi பார்த்தோம் அப்படின்னாக்கா வீட்டுக்கு வரும்போது அப்படியே மயக்கத்தோடு வந்தாங்க. அது நிறையா சதித்திட்டம் வந்து வீரா போட்டு வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் Anandi அதிரடியாக முறியடித்து இப்போ வீராவை அப்படியே மிரட்டி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். இப்போ இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த அவங்க அண்ணன் மனோகர் இருக்காங்களா, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா வீராவோட நிலைமையை பார்த்து அவங்களும் பயந்து போயிடுவாங்க. Anandi சும்மா எல்லாத்தையும் கதற விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி மென்டலுங்கெல்லாம் வச்சே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயத்தை சினிமாவிலையும் சீரியல்லையும் எடுக்கவே கூடாதுன்னு சொல்லி நம்ம நிறையா பேசிட்டோம். இது விஷயமா வந்து எப்போ தான் இவங்கெல்லாம் மாறுவாங்களோ தெரில. சரி, இந்த கதையெல்லாம் விட்டுருங்க. அடுத்து பார்த்தோம்னா நாளைக்கு சண்டே ஸ்பெஷல் எபிசோட் சம்மந்தமாக சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. அந்த ப்ரொமோவில் என்ன காட்டியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தா, குமரனோட அம்மா அந்த போட்டியில் கலந்துக்கும் போது குமரன் ரெடி பண்ண அந்த புடவை இருக்குல்ல, அதில் ஆனந்தியோட அந்த உருவ படத்தை தான் வரைஞ்சிருந்தாங்க. காமாட்சி அம்மன் அவங்களோட மனசில் நினச்சிக்கிட்டு அந்த சாமியோட இது பண்ணும்போது இப்போ பார்த்தா ஆனந்தியோட ஃபோட்டோ தானே அதில் வச்சுருந்தாங்க. இப்போ அதை பார்க்குற குமரனோட அப்பா என்னைய கடல்லேருந்து காப்பாற்றுனது இந்த பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ தான் குமரனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது, ஒருவேளை ஆனந்தியை தான் சொல்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் கோயிலில் போய் பார்க்கும்போது ஆனந்தியை வந்து, அதாவது அவங்க அப்பாவோட உயிரை காப்பாற்றுனது Anandi தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற தருணம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ப்ரொமோவில் காட்டியிருந்தாங்க. ஆக மொத்தத்தில் நாளைக்கான ஸ்பெஷல் எபிசோடில் நமக்கு சூப்பரான ஒரு எமோஷனல் மூமெண்ட் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தா குமரனோட ஃபேமிலிக்கு Anandi நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, ஆனந்தியோட ஃபேமிலிக்கு குமரன் நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்கங்கிறது மாறி மாறி ஒன்று ஒன்றா ரிவீல் ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ ஒவ்வொரு விஷயமா தெரிய தெரிய பார்த்தோம் அப்படின்னாக்கா குமரனுக்கு Anandi மேலேயும் ஆனந்திக்கு குமரன் மேலேயும் ஒரு விதமான பாசம் ஏற்பட்டு அந்த பாசம் காதலாக மாறி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கதையை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவாங்க. இதுக்கிடையில் வீராவோட வில்லத்தனம் என்ன அப்படிங்கிறதான் மொத்த கதையோட கான்செப்டாக இருக்க போகுது. எது எப்படி பார்த்தாலும் இப்போ வரைக்கும் ஆனந்த் வந்து, அதாவது ஆனந்தியை வந்து குமரன் அப்படி லவ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு அவர் வரல. அதே போல் ஆனந்தியும் அப்படி ஒரு மைண்ட் செட்டுக்கு வரல அப்படிங்கிறத தாண்டி ஏற்கனவே ஒரு ஜோசியர் சொன்னார்னு சொல்லிட்டு ஆனந்த் இருக்காங்கல்ல, Anandi ஆனந்துங்கிறதுனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது. ஆனந்த் இருக்கார்ல, ஆனந்த் வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு Anandi தான் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கத்து இருக்காரு. ஆனால் அது குணவதி அப்படிங்கிறது நமக்கு அப்புறம் தான் கதையில் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருவாங்கன்னு வச்சுங்களேன். சரி, எது எப்படியோ நாளைக்கான எபிசோடும் இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான சூப்பரான ஒரு ஸ்பெஷல் எபிசோடாக இருந்துச்சுன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். வழக்கமாக பார்த்தா 1.5 மணி நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கதையை வச்சு அப்படி இப்படின்னு ஓட்டாமல் இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து வீரா வந்து இப்போ ஆனந்தியோட வீட்டில் அந்த ஒரு வாரம் தங்கணும்னு கோர்ட்டு சொன்னதுலேருந்து ரொம்பவுமே இரிட்டேட்டாக தான் இருக்குது. ஏதாவது சம்பவம் பண்ணி இப்போ சாம முடிச்சு விட்டா நல்லா இருந்திருக்கும். பார்க்கலாம் அடுத்த கதையை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க, Anandi அடுத்த அதிரடியாக எப்படி வீரா கிட்ட நடந்துக்கிறாங்க, அதே நேரத்தில் குமரன் வந்து அவங்க அப்பாவை கூப்பிட்டு ஆனந்தியை பார்க்கும்போது எப்படி அந்த எமோஷனல் மூமெண்ட் இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்து நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.